ரிப்போர்ட்டர் புக்ல சீமான் தளபதியை பத்தி ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. இந்த நியூஸை பார்க்கும்போது கொஞ்சம் நம்ப முடியாத அளவுக்கு தான் இருக்கு. இருந்தாலும் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு பெரிய நியூஸ் மீடியா கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இந்த நியூஸ் அவ்வளவு சீக்கிரமா கடந்து போயிட முடியாது. சரி, ஓகே, சீமான் தளபதியை பத்தி என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். சீமானோட நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. இந்த விஷயம் சீமானுக்கு நல்லாவே தெரியும். கட்சியில இருந்து பெரிய பெரிய தலைகள் வெளியில போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் சீமான் எந்த தேர்தல்லையுமே ஒரு வெற்றியை கூட பதிவு செய்யல. இப்படி இருக்கும்போது இனிமேலும் நான் யார் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன், தனியா தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சோ இது வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்களுக்கு சரியா படல. ஏன்னா கூட்டணி இல்லாம ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. அதனாலதான் கட்சியை விட்டு மாற்று கட்சிக்கு போய்கிட்டு இருக்காங்க. சீமானோட கூடாரம் காலியாகிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் தளபதி தான். தளபதி ஆரம்பத்துல தம்பி தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்த சீமான் கடைசியில தளபதியை பயங்கரமா விமர்சிக்க ஆரம்பிச்சாரு. சீமான் கூட இருந்த எல்லாருக்குமே ஒரே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சீமான் எப்படியாவது விஜய் கூட கூட்டணி வச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருந்தாங்க. ஆனா அந்த நம்பிக்கையை சுக்குநூறா உடைக்கிற மாதிரி சீமானோட நடவடிக்கை இருந்தது. இதனாலேயே நாம் தமிழர் கட்சியில இருந்த எல்லாருமே அதிருப்தியாகி வெளியில போக ஆரம்பிச்சாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல சீமான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காராம். என்ன அப்படின்னா, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காராம். அதனால தாவேக்கால இருக்க ஒரு முக்கிய நிர்வாகி கிட்ட சீமான் பேசினதா சொல்லப்படுது. அந்த முக்கிய நிர்வாகியும் சீமான் கூட்டணி பத்தி பேசுறாரு அப்படிங்கிற விஷயத்த தளபதி கிட்ட சொன்னாராம். ஆனா தளபதி இந்த விஷயத்தை கேட்டுட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாராம். ஏன் அப்படின்னா, நம்மளோட கொள்கை தலைவர் பெரியார பத்தி சீமான் ரொம்ப தரைக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது அவர் கூட நம்ம எப்படி கூட்டணி வைக்கிறது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு தளபதி சொல்லிட்டாராம். சோ இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ ரிப்போர்ட்டர் புக்ல போட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.